குருவே சரணம். இன்னைக்கு ஒரு சைடை பார்க்கறது தான் வந்துக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் ஒரு சைடை பார்க்க வந்துக்கிறோம். அதாவது வடக்கு பார்த்தது என்ட்ரன்ஸு, வடக்கு ஒட்டி கிழக்குலாம் வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது இந்த பில்டிங்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டு, ரெண்டு அடுக்கு மெத்த வீடு. பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி செப்பரேட்டு வாடகை தான் வந்துக்கிறாங்க. இது ஒன்று செப்பரேட்டான வீடு. இது பார்த்தீங்கன்னா எப்படி வடக்குல இருக்கிற வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு தான் வீடு. கிழக்கு வடக்கு பார்த்த வாசல் பாருங்க, கிழக்குல ஃபுல்லாக அடுத்த வீடு இருக்கு. அதுக்கு கிழக்கு ஓப்பனுன்னா இதுக்கு கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸு, ஈஸ்ட் ஃபுல்லாக க்ளோஸ் இந்த வீட்டுக்கு. இதுக்கு ஓகே, இந்த பக்கம் கிழக்குல வேற வேற பக்கத்து வீடு இருக்கு. இது வடக்கு உச்சத்தில் தான் என்ட்ரன்ஸ் இருக்கு. வெளியே காம்பவுண்ட் வெளியே போட்டிருக்காங்க. இப்படிதான் அந்த அண்ணா தான் கூப்பிட்டு. இது பார்த்தீங்கன்னா வடக்குல பார்த்தீங்கன்னா மேற்குல ஒரு டோர் வச்சிருக்காங்க. என்ன இருக்குது இதுல தலா? இதுல என்ன இருக்கு?
இல்லை, இதான் ரூம் சார். இப்படி வந்து ரெண்டு வழி.
பார்த்தீங்கன்னா வடமேற்குலயும் ஒரு ரூம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வச்சிருக்காங்க கரெக்டா? போர்ட்டிகோல, அதாவது ஆள் வரவேற்காரியில கிழக்கு மூலைல தான் வச்சிருக்காங்க. பட் இது கரெக்டானு கேட்டா நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. கிச்சன் எந்த இடத்துல இருக்கு? இது கரெக்டா நைரீதியில கிச்சன் இருக்கு. நைரீதியில கிச்சனு, அக்னியில பாத்தீங்கன்னா பாத்ரூம், வீட்டு அக்னியில பாத்ரூம் வச்சிருக்காங்க. இது வெளியே பின்னாடி பேக் சைடு ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தென்மேற்கு மூலையும் கட்டு தான், தென்மேற்கு மூலை தான் கட்டாயிட்டு இருக்கு பாருங்க. தென்கிழக்குல வந்து இந்த ரூமு வளர்ந்துட்டு இருக்கு. பின்னாடி பேக் சைடில் பாத்ரூம் இருக்கிறது இல்லை, அது வளர்ந்துட்டு இருக்கு. இது வளர்ந்துட்டு இருக்கிறத விட இது கட்டாயிட்டு இருக்குது, இது குறைஞ்சிட்டு இருக்குன்னு தான் நினைச்சிக்கணும் நம்ம. தென்மேற்கு மூலை பெட்ரூம் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது. அதில் தென்மேற்கு மூலைல நைருதி மூலைல பார்த்தீங்கன்னா கிச்சன் போட்டு வச்சிருக்காங்க. உங்களுடைய பிரச்சனை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த ரூம் ஓகே, மேற்குல வச்சிருக்கீங்க, இந்த ரூம் ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தான் தென்மேற்கு பிரச்சனை, இவர் கூட்டுக்கிறது பிரச்சனை. இவருக்கு வந்து 34 வயசு ஆயிட்டு இருக்கு, இன்னும் மேரேஜ் ஆகலன்றா நம்மளை கூப்பிட்டு இருக்காரு. அதான் சொன்னேன், தென்மேற்குல இருக்குன்னா அது கிச்சனா இருக்கு, பெட்ரூம் இருக்கிற இடத்துல கிச்சனா இருக்கு, கிச்சன் இருக்கிற இடத்துல பாத்ரூமா இருக்கு. இது என்ட்ரன்ஸ் கரெக்ட். இதே மாதிரி தான் இது வாடகை வீட்டுல தான் இருக்காங்க.
பட் சொந்த வீடு இதே அமைப்பில் தான் இருக்குன்னா அவர் கெச்சு போட்டு காமிச்சாரு. அதே மாதிரி சேமா தான் இருக்கு. இவருக்கு என்ன பண்ணா மேரேஜ் ஆகுங்க? இந்த வீட்டை மாத்தினா கண்டிப்பா மேரேஜ் ஆகும். அதாவது தென்மேற்கு முள்ள கிச்சனே இருக்கிறதா மாத்தினா கண்டிப்பா, அதாவது சொந்த வீடு இப்படிதான் இருக்கும்போது சொந்த வீடை மாத்தினாருன்னா கண்டிப்பா அதாயிரும். இதே மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதே மாதிரி தான் நடக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டை, இது மாதிரி வீட்டை நீங்களும் யார் இருந்தாலும் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போங்க. இல்லை தயவு செஞ்சு வீடு சொந்த வீடு இருந்தால் வித்துருங்க. இல்லை ஆல்டர்னேட்ஸ் பண்றதை பாருங்க. இல்லை நல்ல ஒரு வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு கண்டிப்பா பாருங்க. இதான் நம்மளுடைய கிளைண்ட்டு. பேர் அஜித். ராய் சொல்லுங்க. வணக்கம். உங்களுக்கு எவ்வளோ நாள் மேரேஜ் ஆகல சார்?
5 வருஷம்.
5 வருஷம் மேரேஜ் ஆகல. வேற பணம் இன்னும் வீட்டில் எப்படி பரவாயில்லைங்களா? பணம் வருமானம் தந்த எவ்வளோ கடன் இருக்கு?
நிறைய கடன் இருக்கு.
நிறைய கடன் இருக்குங்களா? பாத்தீங்களா? அதான் நானும் சொல்ல வரைக்கும் மேரேஜ் ஆகிறதுக்கு காரணமே அந்த தென்மேற்கு மூலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிழக்குல ஜன்னலே இல்லை. கிழக்குலேருந்து வர இந்த பில்டிங்ல கிழக்குல ஜன்னல பக்கத்துல வீடு இருக்கு. இது வாடகை வீட்டுல இருக்கிறாரு, பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. மெயினா இதை ஒண்ணு ஈசானி அதே மேல மேல பாரம் தான், மேலேயும் பில்டிங் இருக்கு. ஈசானி மேல வெயிட் வச்சுக்கிறாரு. அதாவது ஈசானி கெட்டு போனா வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்காதுன்றத நிறைய இதை நானும் வீடியோல சொல்லியிருக்கேன். முக்கியமா ஈசானியும் சுத்தம் இல்லாத வீட்டில் கண்டிப்பா சுபகாரியம் நடக்காது. மேரேஜ், கல்யாணம் இந்த மாதிரி விஷயம் பெரும்பாலும் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தான் ஒரு சொந்த வீடு அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ இருக்கிற வாடகை வீடு அப்படிதான் இருக்குது. இவர் அதை தான் சொன்னா அந்த வீட்டை விட்டு மாறுன்னு மாட்டிங்களா வேற வீடு வாடகை பார்க்கும்போது எனக்கு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஈசான் நல்லா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சூரிய ஒளி கிழக்குல ஜன்னல் இருக்கிற மாதிரி சூரிய ஒளி மாதிரி வாங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆயிரும். நல்ல விஷயமா அந்த கடன் இடன் எல்லாமே போயிருன்னு சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.